அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன்.
மோதிய விபத்தில் சத்தியமங்கலத்தில் உள்ள மின்சார வாரியத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வழங்க கேட்கலாம். வினோத், இந்த விபத்து எப்பொழுது நேரிட்டது, எப்படி நேரிட்டது என்பது குறித்த விவரம் வெளியாகி இருக்கிறதா சொல்லுங்க.
ஆ, வணக்கம் மோகன். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சத்தியமங்கலம் மின்சார வாரியத்தில் பன்னீர் மின் கம்பியாளராக பணிபுரிந்து வருகிறார். நேற்று இரவு முதல் செஞ்சி சுற்று வட்டார பகுதியில் அதி கனமழை பெய்து வந்த நிலையில் மின்சார தடை சரி செய்வதற்காக திருவண்ணாமலை மார்க்கத்தில் இருந்து சத்தியமங்கலம் மின்சார வாரியத்திற்கு இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது பாலப்பாடி சர்க்கரை ஆலை முன்பு திருவண்ணாமலை மார்க்கத்திலிருந்து அடையாளம் தெரியாத வாகனம் மோதிய விபத்தில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்த நிலையில் அடுத்தடுத்து வந்த பின் வந்த வாகனம் கனமழையினால் சாலையில் அவர் கிடந்த தெரியாமல் வாகனங்களை ஏற்றி உடல் பாகங்கள் தனித்தனியாக நசுங்கி காணப்படுதல் அங்கிருந்த பொதுமக்கள் இதனை பார்த்து நல்லான் பிள்ளை பெற்றால் காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடல் கூராய்வுக்காக செஞ்சி அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைக்கிறார். மேலும் இந்த அடையாளம் தொடர்ந்து அடையாளம் தெரியாத வாகனம் குறித்து சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறனர். மேலும் இந்த மின்வாரிய ஊழியர்கள் இரவு நேரங்களில் மழை காலங்களில் பணியாற்றுவது பாதுகாப்பற்ற சூழல் நிலை வருவதால் எங்களுக்கு பாதுகாப்பான சூழல் வைக்க வேண்டும் எனவும் மின்வாரிய ஊழியர்கள் சார்பாகவும் கோரிக்கை வைக்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி வினோத்.